யாரு?
நான் மாறி.
அடடே, வாப்பா உட்காரு.
என்ன சீக்கிரமா எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்க. ஆமா, என்ன திடீர்னு வந்திருக்க?
அதிர்ஷ்டம் திடீர்னு தானே வரான். ரவி உள்ள வாப்பா.
யாரு இவங்க?
இவர்தான் உங்க வருங்கால மாப்பிள்ள, கும்பிட்டுக்கப்பா.
வணக்கங்க.
வணக்கம் தம்பி, உட்காருங்க.
சரிங்க சரிங்க.
அப்பா எப்படியோ நீ சந்தோஷமா இருக்கணும், எனக்கு அதான்ப்பா வேணும். எதையுமே வழக்கமா கேட்டு தெரிஞ்சுக்க. ஏதாவது சிக்கல்னா நான் அம்மா கிட்ட கேட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
தம்பி, இவங்களை பெரியவங்க யாருமே இல்லையா? அவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்களா?
நான் தான் பெரியவன், கேட்டா நான் தான் கேட்கணும், என்னை விட்டா தெய்வம் தான் கேட்கணும்.
என்ன கேட்க போறீங்க?
கேட்கறதுக்கு என்ன இருக்கு? தனித்தனி முக்கணி பிழிந்து படித்து ஒன்றாக கூட்டி இதழிலே பலாச்சோளை, கன்னத்திலே மாங்கனி, வார்த்தெடுத்த மேனி.
எனக்கு என்ன மறக்க மாட்டீங்களே?
எப்படி மறக்க முடியும்?
எப்பங்க நம்ம கல்யாணம்?
கல்யாணம் கல்யாணம் தானே, அடுத்த மாசமே ஒரு நல்ல நாள் பார்த்து முடிச்சிடறேன்.
என்னங்க இது?
தப்பா நினைச்சுக்காத. கோவில்ல போய் உன் பேருக்கும் என் பேருக்கும் ஒரு அர்ச்சனை பண்ண.
வந்துட்டானே. என்னடா
எனக்கு பூரண திருப்தி.
அப்படியா?
ஏமா உனக்கு?
நீங்க போய் இத பொண்ணுகிட்ட நேரடியா கேட்டுக்கிட்டு அதான் நான் சூக்க அப்படி தலையாட்டுதே, தெரிஞ்சுக்க முடியலையா?
அப்ப நல்ல நாள் பார்த்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடலாமே.
ஆகட்டுங்க ஆகட்டுங்க, வந்துடுற போயிடலாம்.
இரு, எதுக்கு கைய கழுவிட்டு வந்துடுறேன். அண்ணி பார்த்தா
எப்ப வந்தீங்க? இப்பதான் வந்தீங்களா? உங்களுக்காகத்தான் ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்தேன். இந்த ஏன் இப்படி பாக்குறீங்க? என்ன என்னாச்சு?
இப்படி அலங்கோலமா நிக்கிறியே, எனக்கு துரோகம் பண்றதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது? உன் மாமன் சொன்னான்ல, இன்னும் கொஞ்ச நாள்ல ஊரறிய உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு. இவ்வளவு நாள் பொறுத்துக்கிட்ட, ஆனா இன்னும் கொஞ்ச நாள் உன்னால பொறுத்துக்க முடியல. இல்ல
ஏயா இப்ப என்னையா நடந்து போச்சு?
என்ன நடந்து போச்சா? இதுக்கு மேல என்னடி நடக்கணும்? உன்ன நீயா?
என்னடா அவள கைய வாங்குற? ஒன்னதாண்டா மாப்பிள.
டேய், நானாடா மாப்பிள? நீ தாண்டா மாப்பிள. ஏண்டா ராத்திரி நேரத்துல என் பெட்ல லுங்கி பனியனோட படுத்துக்கிட்டு இருக்கியே, பத்தாக்குறைக்கு இனிப்பு பாலு, அட பாவி.
ஏண்டா இன்னுமா உனக்கு புரியல? முண்டம் முண்டம் வரட்டா?
டேய், வீடு என்னது குடித்தனம் பண்றது நீங்களா? இது என்னடா நியாயம்?
நீ பண்றது நியாயம்னா நான் பண்றது நியாயம்தான்.
ஏய், நீ பேசுற பேச்சா இது?
பின்ன யாரா பேசுவா? நீ செய்யறது ஒரு தொழிலா? நாலனா சம்பாதிச்சாலும் நல்ல தொழிலா செய்து கூழோ கஞ்சியோ குடிச்சு பொழைக்கிறதுதான் கௌரவமான வாழ்க்கை.
டேய் கசாப்பு கடை,
உன் தொழிலை விட அவர் தொழில் ஒண்ணு மட்டும் இல்ல, அவர் மானத்தை தான் விக்கிறாரு. ஆனா நீ மனுஷனைய விக்கிறியா? நானும் ஒரு பொம்பளை, நாளைக்கே உன் கையில காசு இல்லைன்னா என்னையும் நீ வித்துருவியா?
நில்லுடி. அதுக்காகத்தான் உன்னை நீ இவங்கிட்டே வித்துட்டியா?
ஆமா, அதுல என்ன தப்பு? தெருவுக்கு வர்றதை விட தெரிஞ்ச அத்தானியே கட்டிக்கிறது நல்லதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
இவங்கிட்ட போய் என்னடி விளக்கா? மாறி கட்டிக்க போற பொண்ணு கருப்பங்கூட ஊர் மேல போயிட்டான்னு நாலு பேருக்கு தெரியட்டுமே. நீ வாடி போலாம்.
கருப்பா, இந்தம்மா மாரி, உனக்கு வேணும்டா, உனக்கு வேணும். எந்தெந்த பொண்ணையோ யார் யார்கிட்டயோ கொண்டு போய் விட்டியே, அதனாலதான் இன்னைக்கு நீ கட்டிக்க போற பொண்ண வேறவனும் கூட்டிட்டு போறான்டா. செஞ்ச பாவம் ஒண்ணு ரெண்டுனா பரவாயில்ல, ஆண்டவன் உடம்புலதான் அடிப்பான், பொறுத்துக்கலாம். ஆனா பொண்ணையே வித்திருக்கிற மனசுலதான் அடிப்பான். பட்டுக்கடா பட்டுக்கடா, ஆயுசு கூட பட்டுக்கடா.
மாப்பிள்ள மனுஷ மானம் மரியாதை எல்லாம் தெரிஞ்சவன், அடுத்தவன் பொண்டாட்டின்னா தங்கச்சின்னு புரிஞ்சவன். உனக்கு புத்தி வரட்டுமேன்னு தான் நாங்க ரெண்டு பேரும் இப்படி நடிச்சோம்.
அப்படியா கருப்பையா?
அவர் மனசு வெளுப்பையா. எங்க இனிமேலாவது ஒரு நல்ல வேலையை பார்த்துக்கிட்டு ஒழுங்கா நடப்பீங்கல்ல?
நிச்சயமா. பச்சே
மாப்பிள்ள இப்ப நான் போயிடுறேன், அப்புறமா.
டேய் மாரி, நாம வந்தது யாரும் பாக்கலையே. இப்ப பார்த்தா தான் உண்டு. வந்த வேலையை சட்டு புட்டு முடிப்போம் வாடா. என்னது முடிப்போமா? இல்லடா, நீ முடிடா, நான் ஏன்? இது வரைக்கும் நம்ம தட்டாத கதவு இது ஒண்ணுதான்.
யாரு
தட்டுங்கள் திறக்கப்படும்ங்கிறது எவ்வளவு உண்மையா இருக்கு பாத்தியா?
யார் நீங்க சொல்லுங்க.
உங்க அப்பாவுக்கு வேண்டியவா?
அப்பா ஆத்துல இல்ல, அப்புறமா வாங்க.
இருக்க மாட்டானே, வீட்டுல பொண்ணு இருக்கு, பாக்குறதுக்கு மாப்பிள்ளை வேணும், வரனை கொண்டான்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வந்திருக்கும் போது அவர் இல்லைன்னா என்ன அர்த்தம்?
மாப்பிள்ளையா? நீங்க என்ன சொல்றீங்க?
உனக்கு கண்ணுதான் தெரியாதுன்னு நினைச்சேன், மாப்பிள்ளைன்னு சொன்னா உனக்கு தெரியாது. ஆமா, அதான் கொல்லப்புறமா பின்னால காம்பவுண்ட் சோற விட ஒரு 4 அடி உயரம் இருக்குமா? நீ வந்து எதுக்கு வந்த மாப்பிள்ளை பொண்ணை பார்த்துரு, நான் வெளியே திண்ணையில உட்காந்துக்கிட்டு மாமனார் வந்தாருன்னா நமஸ்காரம் பண்றேன், நீ பின்
எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ரெண்டே நிமிஷத்துல புரியும்.
ஏன் கண்ணை காட்டுறேன்?
ஒற்றை கதவை திறக்கணும்னா
வராதே, கிட்ட வராதே.
சின்னஞ்சிருசு புத்தம் புதுசுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண் பார்வையை கெடுத்துட்டாலும் மற்ற இடமெல்லாம் கண்படும்படியாகவே ஆண்டவன் படைச்சிருக்கான்.
நான் மானம் கட்டி சேவிச்சேனே, அந்த அம்மன் சாட்சியா சொல்றேன், எவனை நீ கல்யாணம் பண்ணியாலே, எந்த கையால நீ என்ன தொட்டு கடத்தியோ அதே கையால அவளை நீ தொட போறப்ப உன் ரெண்டு கையும் விளங்காம போயிடும்டா.
என்ன நம்ம சாவ விடுற? நல்ல ஆளை பார்த்து கூட்டி வந்த ஒரே கொண்டு பெரிய சாவித்திரி சாபம் விடுறான். உன் தலையெழுத்த உன் நெத்தி எழுதியிருக்கே தவிர அவன் நாக்கள் எழுதுறடா. எப்படியோ எனக்கு இன்னொரு அணி கிடைச்சா ஜம்முனே ஐஸ்கிரீம் சாப்பிட்டு. கண்ணம்மா, கண்ணம்மா, என்ன ஆச்சுமா உனக்கு? ஏமா இப்படி விழுந்து கிடக்குற? ஐயோ, கண்ணத்துல என்னம்மா காயம்? என்ன ஆச்சு உனக்கு?
என்ன கெடுத்தவன் கை விளங்காது, உன் கை விளங்காதடா.
யாருமா? எந்த பாவி?
அப்பா தெரியலையே, தெரியலையே.
கண்ணம்மா, அம்மா பரமேஸ்வரி தாயே!
பாரு, நான் இவ்வளவு தூரம் சொல்லி நீ முகத்தை உம்முன்னு வச்சிருந்த அப்புறம் எனக்கு பெரிய இது வந்துரும். ஆமா, அதான் இதுதான்.
எது வந்துரும்? அங்க அவ பேசுறச்சு எனக்காக ஒரு வார்த்தை பறிஞ்சு பேச உங்களால முடியல, பெருசா சமாதானம் பண்ண வந்துட்டீங்களாக்கோ?
ஐயோ, அங்க நான் ஏதாவது பேசியிருந்தேன்னா அம்மா கோச்சுக்குவாங்கல்ல, அதான் பேசாம இருந்தேன். அப்புறம் தெரியுமா உனக்கு, அந்த பொண்ணு வெளியில வந்த உடனே சும்மா லெப்டும் ரைட்டும் புடி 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 புடின்னு புடிச்சிட்டனே.
நீங்க 1000 சொன்னாலும் சரி, என்னை இன்சல்ட் பண்ணவள நான் பழி வாங்காம விட மாட்டேன்.
அடடடடே, அந்த வேலையெல்லாம் உனக்கு எதுக்கு? பேசாம என்கிட்ட விடு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஆமா, உங்க அப்பா எங்க போயிட்டாரு?
இப்ப எதுக்கு அவரு?
இல்ல, நாம இப்படி நெருக்கமா இருக்கிற நேரத்துல அவர் வந்து.
ஐயா பயப்படாதீங்க, அடுத்த வாரம் நாங்க ஃபாரின் போறோம்ல, அந்த ஏற்பாடுகளை கவனிக்க அவர் வெளியே போயிருக்காரு.
ஆபாடா, ரொம்ப நல்லதா போச்சு. இந்த மாதிரி உங்ககிட்ட சில நுணுக்கமான விஷயங்களை சொல்ல நினைச்சேன், வா போல.
அவசரப்படாதீங்க, ஒரே முள்ள பாருங்க.
காதல் பாதம்னா கல்லு முள்ளு நிறைஞ்சதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எனக்கு தண்ணிப்பட்ட பாடு. வாய் எப்படி?
ஆமா, எப்பவுமே இப்படி வெறும் லவ்லயே இருந்தா இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
இந்த மாதிரி வாணி, வாழ்க்கையில இப்படியே காதலிச்சிட்டு இருந்தோம்னா வயசாகிறதே தெரியாது. கல்யாணம் பண்ணிட்டோம், அப்புறம் லவ்வுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்க வேண்டியதான்.
அப்போ எனக்குமே எனக்கு கல்யாணமே நடக்காதா?
உடனே கோச்சிக்கிற பத்தியா? இந்த பாரு, நம்ம ரெண்டு பேருடைய அப்பாவும் வியாபாரத்துல பார்ட்னரா இருக்காங்க. நாம ரெண்டு பேரும் வாழ்க்கையில பார்ட்னர் ஆகிறதுக்கு அவங்க என்ன வேண்டாம்னு நான் சொல்ல போறாங்க?
நோ நோ,
ஏன்னா தொடக்கூடாத?
இதெல்லாம் அதுக்கு பிறகுதான்.
எதுக்கு பிறகுதான்?
உங்களையும் கூட அழைச்சிட்டு போகலான்னு தான் நான் சொன்னேன். ஆனா அப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரையும் ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாரு.
அவர் சொன்ன 100% கரெக்ட். என்ன இருந்தாலும் அனுபவப்பட்டவர் இல்லையா? நாம ரெண்டு பேரும் தனியா போனதா அங்க உள்ளதை அணு அணுவா ரசிக்க முடியும். அதனாலதான் அப்படி சொல்லியிருக்காரு.
அப்ப சரி, நான் முதல்ல போய் நீங்க எதை எதை ரசிக்கணும்னு ஒரு சாம்பிள் பாத்துக்கிறேன்.
ஓகே. அதோட உன் பயத்தை போக்குற மாத்திரைகள் அங்க நிறைய கிடைக்குமா, மறக்காம வாங்கிட்டு வந்துரு.
என்ன மாத்திரை? எதுக்கு?
ஒண்ணு தெரியாத மாதிரி கேட்டியே. அதான் கொஞ்ச நாளைக்கு குழந்தை பயம் இல்லாம இருக்கலாமே.
ரொம்ப மோசம்.
வாணி வாணி, ரொம்ப நாளைக்கு பிரிஞ்சிருக்க போறேன். உன் ஞாபகார்த்தமா ஒன்னே ஒண்ணு கொடுத்துட்டு போயேன்.
என்ன வேணும்?
கன்னத்தில் ஒன்னே ஒண்ணு கடனாக தாடா.
வாட்?
கடனாகா உடனே திருப்பி கொடுத்துறேன். என்ன
அதெல்லாம் மேரேஜுக்கு அப்புறம்.
அச்சோ, மேரேஜ் தான் பேச்சளவுல முடிஞ்சு போச்சே. இன்னும்
அப்பதான் பெட்டியை மூட முடியும். அறிவு கெட்டப்பா. அண்ணே மாப்பிள, நீங்க எப்ப வந்தீங்க?
மாமா, நீங்க இந்த பக்கம் வர்றீங்க, நான் இந்த பக்கம் வர்றேன்.
என்ன டைமிங் பாத்தீங்களா? ஏமா நீ இன்னும் வரல?
ஏன்பா அங்கிள் எங்கப்பா?
அங்கிள் விஸ்கில மிங்கிள் ஆயிட்டார். ரெண்டு பேருக்கு போனோம்னா பிளாட் என்ன வழி அனுப்பலாம்னு சொல்லிட்டு அவரு படுத்துட்டாரு. நீங்க போறப்ப ஒரு கை தாங்களா புடிச்சு கொண்டு போய் வீட்டுல சேர்த்துருங்க.
சே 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 சே, எங்க அப்பா கூட இதே தொல்லையா போச்சு. உங்களுக்கு சென்ட் ஆஃப் கொடுக்கறதுக்கு ஏர்போர்ட் வரலான்னு இருந்தேன். இவர் இப்படி பண்ணிட்டாரு பாத்தீங்களா?
எனக்கு சென்டா கொடுக்க நீங்க ஏர்போர்ட்டுக்கு வரதா இருந்தீங்களா? உங்க அப்பனோட பெரியார் மாப்பிள.
சும்மா இருங்க மாமா.
அதான் சென்டா சென்ட்ரல் ஹால்லயே நடந்துட்டு பார்த்தேனே. ஏமா பரப்பில்ல?
பட்டாச்சுப்பா.
அதுல மாப்பிள நான் போயிட்டு இருக்குங்களா?
போயிட்டு வாங்க மாமா.
என்ன படிவு என்ன படிவு, சீக்கிரம் பேசிட்டு அனுப்புங்க.
சரி மாமா, சரி மாமா.
தூக்குறேன் இப்படி ஆகுறது பெட்டிய. இங்க இருக்கடா, இங்க இருக்கடா.